ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வராகி அம்மா உனக்காக நல்ல வாக்கை கொண்டு வந்துள்ளேன். இன்று உனக்காக ஒரு செய்தியை எடுத்து கொண்டு வந்துள்ளேன். இதை இப்பொழுதே நீ கேட்டுவிட்டால் வரப்போகும் அனைத்தையும் உனக்கு சாதகமாக மாற்றிக் கொடுப்பேன். அதனால்தான் முன்பே ஓடோடி வந்துள்ளேன். நீ இருக்கும் இடம் உனக்கு சொந்தமாக கூடாது என்று நினைக்கிறார்கள். இருக்கும் இடத்திலிருந்து உன்னை அழைத்துச் செல்ல வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இதில் உனக்கு விருப்பமா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ளத்தான் வந்தேன். இங்கிருந்து உன்னை எங்கு அழைத்துச் செல்ல போகிறார்கள்? ஏன் நீ இந்த இடத்தில் இருக்கக்கூடாது என்று நினைக்கிறார்கள்? அப்படி நினைப்பதுதான் யார்? இதையெல்லாம் நீயும் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அம்மாவின் வாக்கை பொறுமையாக எனக்கு மதிப்பு கொடுத்து கேள் என்று நான் உன் பிள்ளையாக நினைத்தேனோ அன்றிலிருந்து உன் வாழ்க்கையில் முடிவு எடுக்க எனக்குத்தான் உரிமை இருக்கிறது. இப்பொழுது இவர்கள் திடீரென்று உன் வாழ்க்கையில் தலையிட்டு உன்னுடைய வாழ்க்கையில் முடிவு எடுக்க இவர்கள் யார்? இப்பொழுது அவர்கள் போட்டி போடுவது உன்னிடம் அல்ல, என்னிடம்தான். என்னிடத்தில்தான் போட்டி போடுகிறார்கள். உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் இனி அது உனக்கு சம்மதப்பட்டது அல்ல. முதலில் எனக்கு சம்மதப்பட்டது, பிறகு அது பிறகுதான் அதை உனக்கு சம்மதப்பட வைப்பதாக வேண்டுமா என்று முடிவு எடுத்து நான் உனக்கு கொடுப்பேன். ஏனென்றால் நீ என் செல்ல குழந்தை, நான் உன் தாய் அல்லவா? நல்லது கெட்டது தெரிந்துதானே அதை உனக்கு கொடுப்பதா வேண்டாமா என்று தானே முடிவு எடுக்க முடியும். அப்படித்தான் நான் முடிவை எடுப்பேன். உன்னை இந்த இடத்திலிருந்து துரத்த வேண்டும் என்று நினைப்பது எதற்காக என்றும், உன் இடத்தை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று ஏன் நினைக்கிறார்கள் என்றும் நான் ஆராய்ந்து பார்த்துவிட்டுதான் அது உனக்கு நடக்க வேண்டுமா நடக்கக்கூடாதா என்று முடிவு எடுப்பேன். பிறகு அந்த முடிவை உனக்கு சொல்வேன். அது உனக்கு சம்மதமா என்று என் குழந்தை சொல்லும் சம்மதத்தை எடுத்துக்கொண்டு அதற்கு தகுந்தாற்போல தான் நான் உனக்கு நல்ல காரியங்களை செய்து கொடுக்க முடியும். நடப்பது எல்லாம் உன் கையில் எதுவும் இல்லை. நடப்பது நடந்து கொண்டே இருக்கப் போகிறது. ஆனால் அது நல்லதாக மட்டும்தான் நடக்கும். நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை இருக்கும் வரை உன் வாழ்க்கையில் நடப்பதெல்லாம் நல்லதாக நடக்கும். பிறரின் பொறாமையாலும் ஒரு சிலரின் வஞ்சகத்தாலும் உன் வாழ்க்கையில் பல காரியங்கள் நடந்திருக்கலாம். அதையெல்லாம் மறந்துவிடு. வஞ்சகத்தை உன் மனதில் ஏற்றிக்கொள்ளாதே. உன் மனதை தூய்மையாக வைத்துக்கொள். உனக்கு யார் எந்த தீங்கு செய்தாலும் அவர்களுக்கு பதிலடி நான் கொடுத்துக் கொள்கிறேன்.
நீ எதையும் யாருக்கும் திருப்பிக் கொடுக்க வேண்டாம். இருக்கும் இடத்தை விட்டு உன்னை துரத்த வேண்டும் என்று நினைத்தால் என் மீது எத்தனை பொறாமை எண்ணங்கள் இருக்க வேண்டும். உன்னுடைய இடத்தை தான் தன் இடமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு நான் என்ன பதிலடி கொடுக்கப் போகிறேன் தெரியுமா? மற்றவர்கள் இடத்திற்கு ஆசைப்படும் அவர்களின் இடத்திற்கு இன்னொருவரை அழைத்து வரப்போகிறேன். அப்பொழுதுதானே அதனுடைய வலியும் வேதனையும் அவர்களுக்கு தெரியும். தான் தன் இடத்தை பத்திரப்படுத்தி கொண்டு அடுத்தவர் இடத்தை அழிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு தான் இடம் அழிந்தால் எத்தனை வலிகள் வரும் என்பதை உணர வைக்கப் போகிறேன். நடக்கப் போகும் அனைத்து காரியத்தையும் உனக்கு சாதகமாக மாற்றித் தருகிறேன். இப்படி உன் இடத்தில் பிடுங்கிவிட்டு உன்னை கண்ணீர் சிந்த வைக்க வேண்டும் என்று நினைப்பது உன் உறவுகள் அல்ல. உன் வாழ்க்கையில் அறிமுகமாகி உனக்கு நெருக்கமாக இருப்பவர்களால் நேரிடப் போகும் வேலைதான் இது. ஆனால் இதை நடக்க விட மாட்டேன். நீ கவலைப்படாதே. உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.